ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இன்றைக்கி ஒரு அதிசயமான முத்து சோளத்தை காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அரை அடி தான் வளர்ந்துருக்கு. அரை அடியிலேயே பூட்டை வாங்கிருச்சு. இதே பார்த்தீங்கன்னா தெரியும், மற்ற சோளம்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு நல்ல ஒரு இடுப்பு உயரம் வளர்ந்து தான் வந்துட்டு பூட்டை வந்திருக்கும். அது மட்டும் இல்லை, இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பூட்டை விட்டுருக்கு. இது ஒன்று, ரெண்டு, இங்கே பாருங்கள், இதுக்குள்ளே இது ஒன்று, மூணு, இது இதுக்குள்ளே பாருங்கள் இங்கே ஒன்று, மொத்தம் நாலு விட்டுருக்கு. சரி, ஒரு பூட்டையெல்லாம் வந்தால் நம்மளோட ஓனருக்கு வந்துட்டு மகசூல் அதிகம் ஆகாதுன்னு நினச்சி நாலு வந்து என்னென்னு தெரில. இது ஒன்றே வந்திருந்தா கூட ஓரளவுக்குனாச்சும் உள்ளே முத்து இருந்திருக்குமோ என்னமோ. இது இப்படி அமுக்கி பார்த்தா உள்ளே ஒன்றத்தையுமே காணோம். எங்கேயோ ஒன்று ரெண்டு தான் முத்து இருக்குது. அதே மாதிரி இது வந்துட்டு நீ வந்துட்டு கட் பண்ணி நட்டு வச்சிருப்ப அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேணாம். இங்கே பாருங்கள், வேர்லாம் வந்துட்டு நல்லாவே இருக்கா, வேர் தெரியுதுங்களா? அதே மாதிரி மேலே இருக்கிறது ஏன் காணோம் அப்படின்னா, ஓரத்தில் இந்த மாதிரி அங்கங்கே ஒன்று ரெண்டு வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா மாட்டுக்கு அறுத்துருவாங்க, அப்படி தான் அறுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், இன்றைக்கி இல்லைனா நேற்று தான் இதை அறுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. அதே மாதிரி இந்த மாதிரி சோளத்துலேயுமே ரெண்டு வர்றதுல இந்த ஒரு சோளம் தான் வந்துட்டு பூட்டை வந்துட்டு உள்ளே முத்து இருக்கும். மற்றதெல்லாம் இந்த மாதிரி சின்னதாக இருக்குல்ல, அப்படியே காஞ்சி போயிடும், அவ்வளோதான். இதுல எந்த வந்து பூட்டையுமே வைக்காது. நம்மளுக்கு இந்த ஒன்றில் மட்டும்தான் வந்து முத்து சோளமே வரும்.